வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தொகுதி மறுசீரமைப்பு பாசிச சூழ்ச்சியை வீழ்த்துவோம் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உயர் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற மாட்டோம் என உறுதியா என்ற கேள்விக்கு தமிழக அரசுக்கு மதுரை ஐகோர்ட் கண்டனம் தெரிவித்துள்ளது. கவிஞர் நந்தலாலா உடலுக்கு உதயநிதி ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். எஸ்டிபிஐ கட்சி தலைவர் ஃபைசி கைது செய்யப்பட்டதை கண்டித்து கோவை மற்றும் திருச்சியில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். பிரசித்தி பெற்ற திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மார்ச் 10ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அருணா உத்தரவிட்டுள்ளார். முதல்வர் மு.க. ஸ்டாலின், கமல்ஹாசன், தொல் திருமாவளவன், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பலரும் இளையராஜாவிற்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். நாளை காலை லண்டனுக்கு செல்லும் இளையராஜாவிற்கு சென்னை விமான நிலையத்தில் சிறப்பு ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. 34 நாட்களில் சிம்பொனி உருவாக்கி அரங்கேற்றம். இளையராஜாவுக்கு சீமான் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாஜகவின் வஞ்சக அரசியலுக்கு எதிராக உறுதியான முன்னகர்வு என்று சு. வெங்கடேசன் எம்பி தெரிவித்துள்ளார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் கேள்வி எழுப்பிய இளைஞரால் கலகலப்பு ஏற்பட்ட நிலையில் துரோகிகளுக்கு இறைவன் தண்டனை தருவார் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேசியிருப்பது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏழைக்கு ஒரு கல்வி, வசதி படைத்தோருக்கு ஒரு கல்வி என்று மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சரத்குமார் பேசியுள்ளார். தமிழ்நாட்டில் கலாச்சார திருவிழாக்கள் களை கட்டத் தொடங்கியுள்ளது. இன்னும் சில மாதங்களுக்கு தமிழக கிராமங்களில் ஆட்டம் பாட்டம் கூத்து கொண்டாட்டம் கறிவிருந்துதான். இந்த திருவிழாக்களின் தொடக்கமாக புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அருகில் உள்ள மேற்பனைக்காடு கிராமத்தில் கல்லணை கால்வாய் மேல் கரையில் எழுந்தருளியுள்ள வீர மாகாளியம்மன் கோயில் திருவிழா கடந்த 2 வாரம் முன்பு காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. +1 பொதுத் தேர்வில் 11,070 பேர் ஆப்சென்ட் ஆனதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள முதுமலை வனப்பகுதியில் வறட்சி ஏற்பட்டுள்ளது. வறட்சி காலங்களில் காட்டுத்தீ ஏற்பட்டு மரங்கள் எரிந்து சேதமாகும் சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனை தடுக்க வனத்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சாம்சங் நிர்வாகம் பழிவாங்கல் நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வலியுறுத்தியுள்ளது. தமிழக அரசின் சார்பில் சென்னையில் வருகிற மார்ச் 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை ட்ரோன் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் பகுதியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த 11 வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்த இருவரை குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்து திருச்சி SP Selvanagarathinam நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்தியாவுக்கென ஒரு மாடல் இருக்குமென்றால் அது tamilnadu மாடல் மட்டுமே என்று இங்கிலாந்து பேராசிரியர் புகழாரம் தெரிவித்துள்ளார். சாம்சங் நிர்வாகத்தின் தொழிலாளர் விரோத நடவடிக்கைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. அதோடு இந்த விவகாரத்தில் தமிழக அரசு தலையிட்டு தீர்வு காண வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜக்ஜித் சிங் டல்லேவால் உயிரை பாதுகாக்க மறுத்தால் போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என்று விவசாயிகள் சங்கம் மத்திய அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக நடத்தப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் இது தொடர்பான அரசு மற்றும் முதல்வரின் முயற்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்போம் என்று தெரிவித்துள்ளனர். பழனி முருகன் கோயில் மூலவர் சிலை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு உறுதியாக இருக்கும் என்று பழனி கோயில் மூலவர் சிலை பாதுகாப்பு குழு தலைவரும் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதியுமான பொங்கியப்பன் தெரிவித்துள்ளார். குலசேகரன் பட்டினத்தில் உள்ள ராக்கெட் ஏவுதளத்தில் நிர்வாக அலுவலகம் அமைக்க பூமி பூஜை நடத்தப்பட்ட நிலையில் விஞ்ஞானிகள் பங்கேற்றனர். வேங்கை வயல் வழக்கு விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள 3 பேரும் வரும் 11ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நேற்று சம்மன் விநியோகிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே லாரி ஒன்று விபத்தில் சிக்கிய நிலையில் விபத்தில் சிக்கிக் கொண்ட லாரி ஓட்டுநரை மீட்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அரக்கோணத்தில் நடைபெறவுள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை தின விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய அமைச்சர் அமித்ஷா இன்று தமிழகம் வருகிறார். ஹிந்தி திணிப்பை எதிர்ப்போம் என்கிற தலைப்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தினமும் திமுகவின் தொண்டர்களுக்கு மடல் எழுதி வருகிறார். இன்று அவர் எழுதியுள்ள மடலில் அண்ணா கேட்டதை அவரது tamilnadu கேட்கிறது என்ற தலைப்பில் அறிக்கை வெளியிட்டுள்ளார். பயணிகள் கவனத்திற்கு இன்று மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தென் மாவட்ட ரயில் சேவையிலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அதை தடுக்கும் விதமாக ஆபாச படம் வீடியோ பதிவிறக்கம் செய்த 13,000 பேரை போலீசார் எச்சரிக்கை செய்துள்ளனர். மக்காச்சோளத்துக்கு 1% சந்தை வரியை தமிழக அரசு விதித்துள்ளதை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அரசியல் கட்சிகள் போராட்டங்கள் நடத்த திட்டமிட்டுள்ளன. ராஜ்யசபா சீட் அதிமுக கைவிரிப்பு தேமுதிகவின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்ற கேள்வி எழும்பியுள்ளது. கிறிஸ்தவர்களின் 40 நாள் தவக்காலம் தொடங்கியது. சாம்பல் புதனையொட்டி தேவாலயங்களில் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. புறநகரில் நிறுத்தப்பட்ட 50க்கும் மேற்பட்ட மின்சார ரயில்களின் சேவையை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று பயணிகள் நலசங்கம் கோரிக்கை மனு அளித்துள்ளது. பணி வரன்முறை மற்றும் தகுதிக்கான பருவம் முடித்ததற்கான ஆணை வழங்கக் கோரி தமிழகம் முழுவதும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஆசிரியர்கள் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். tamilnadu டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் பாடத்திட்ட ஆய்வுக்குழுவை மாற்றியமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. போலீசாரின் வாகன சோதனையில் உரிய ஆவணங்களின்றி காரில் கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 18 கோடி மதிப்பிலான 28 கிலோ தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த விவகாரம் தொடர்பாக 4 பேரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை இயக்கப்படும் மின்சார ரயில்கள் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை முழுவதுமாக ரத்து செய்யப்படும் என்ற தகவல் வெளியானது. லண்டனில் நடைபெறவிருக்கும் இளையராஜா சிம்பொனி இசை நிகழ்ச்சிக்காக எல் முருகன் அண்ணாமலை நேரில் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சென்னையில் பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வரும் தனியார் தங்கும் விடுதிகள் தற்போது வாடகை தாய்மார்கள் தங்கும் வீடுகளாக மாறி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் ஏற்படும் நடைமுறை சிக்கல்களால் குடியிருப்பு வாசிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
தமிழர்களை இரண்டாந்தர குடிமக்களாக்க பாஜக துடிப்பதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவை தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்யும் போது தமிழகத்துக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்பதில் தமாகவுக்கு மாற்று கருத்து இல்லை என்று அக்கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார். கன்னியாகுமரி முதல் சென்னை வரை ஓடி இரட்டையர்கள் உலக சாதனை படைத்துள்ளனர். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கோரிக்கைகளை வலியுறுத்தவும் அது சார்ந்த போராட்டத்தை முன்னெடுக்கவும் தென் மாநிலங்களின் எம்பிக்கள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழக அரசு சார்பில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆளுநர் RN ரவியை தமாக தலைவர் ஜி.கே. வாசன் புதன்கிழமை சந்தித்து பேசினார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பு 10 நிமிஷங்களுக்கும் மேல் நீடித்தது. இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என தமாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணியரின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் இண்டிகோ விமான நிறுவனம் திருச்சி யாழ்ப்பாணம் இடையேயான நேரடி விமான சேவையை வரும் 30ஆம் தேதி துவங்க உள்ளது. பெரும்பாலான அரசு பஸ்களில் ஓட்டுநரின் தலைக்கு மேலே பின்புறம் அமைக்கப்பட்டுள்ள மின்விசிறி காட்சி பொருளாக மாறிவிட்டது. இதனால் வெப்பத்தை சமாளிக்க முடியாமல் ஓட்டுநர்கள் அவதிப்படுகின்றனர். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழக பாஜக சார்பில் சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற தலைப்பில் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பில் மத்திய அரசின் நிலைப்பாடு குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்ற 45 கட்சி தலைவர்களையும் சந்தித்து விளக்க உள்ளோம் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஓசூர் அருகே குட்டையில் தவறி விழுந்த மாணவரை மீட்க முயன்றபோது நீரில் மூழ்கி தலைமை ஆசிரியரும் மாணவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே நின்று கொண்டிருந்த சரக்கு லாரி மீது கார் மோதி விபத்துக்குள்ளானதில் ஓசூரை சேர்ந்த அதிமுக பிரமுகர் உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். கோனேரிப்பட்டி ஓம் காளியம்மன் கோயிலில் எடப்பாடி பழனிசாமி சாமி தரிசனம் செய்தார். ICC ஒருநாள் உலகக்கோப்பை சாம்பியன்ஸ் டிராஃபியில் விராட் கோலி உலக சாதனை படைத்துள்ளார். சாம்பியன்ஸ் டிராஃபி ஒரே மைதானத்தில் ஆடுவது சாதகமான விஷயம்தான் என்று இந்திய வேகப்பந்து வீச்சாளர் தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் டிராஃபியில் 25 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் மோதும் இந்தியா நியூசிலாந்து தென்னாப்பிரிக்கா தோல்வி ஏன் என்ற கேள்வி எழும்பியுள்ளது. இந்திய பங்கு சந்தைகளில் புதன்கிழமை நடைபெற்ற வர்த்தகத்தில் நிப்டி கடந்த 10 அமர்வுகளாக கண்டு வந்த சரிவிலிருந்து மீண்டும் உயர்வை கண்டுள்ளது. இந்த நாளில் மும்பை பங்கு சந்தை குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் 740.30 புள்ளிகள் உயர்ந்து 73,730.23 நிலை பெற்றது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 64,528 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 8,066 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. தமிழகத்தில் நேற்று அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருந்தது என்றும் 4 இடங்களில் வெப்பநிலை 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமாக பதிவானது என்றும் தகவல் வெளியானது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் வரும் 10ஆம் தேதி முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.